இந்த வீடியோவில் கலர் சைக்காலஜினா என்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நம்ம ஒவ்வொருத்தருக்குமே ஃபேவரட்டான கலர்ஸ் இருக்கும். நிறைய கலர்ஸ் இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சில கலர்கள் மட்டும் ரொம்ப பிடிச்சிருக்கும். ஸோ அவங்களுக்கு எந்த கலர் ஃபேவரட்டான கலராக இருக்குது, அந்த கலர் அவங்களுக்கு ஏன் பிடிச்சிருக்கு, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அவங்களுடைய குணாதிசயங்கள் என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோ விளக்க போகுது. நமக்கு எல்லா கலரும் பிடிக்கிறதில்ல. நம்ம சில விஷயங்களுக்காக நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். இப்போ ஸ்கூல் டைமில் நம்ம ஒரே மாதிரியான யூனிஃபார்ம் போடுறோம். ஆனால் காலேஜ் டைம்லேயோ இல்லை வேறு சில இடங்களில் ஒர்க் பண்ணும்போதோ இல்லை வேறு சில விசேஷங்களுக்கு போகும்போதோ அப்போ நம்ம சில கலராக சில வகையான கலராக இருக்கிற ட்ரெஸ்ஸையோ இல்லை சில பொருட்கள் வாங்கும்போது இல்லை கார் வாங்கும்போது பைக்கு வாங்கும்போது இல்லை வீட்டுக்கு ஒரு அல்மிரா வாங்கும்போது ஸோ ஒரு சில குறிப்பிட்ட ஒரு கலரை வந்து நம்ம ஸ்பெசிஃபை பண்ணி இந்த கலரில் வேணும், இந்த மாதிரி கலர் வந்து பெட்டராக இருக்கும், ஒரு வீடுக்கு பெயிண்ட் அடிக்கும்போது இந்த கலரில் பெயிண்ட் அடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சில கலர் பக்கம் நம்முடைய விருப்பம் வந்து போகுது. ஸோ இதுக்கு காரணம் அவங்க மனசில் அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்குது, அவங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குது, அவங்க என்ன மாதிரியான கேரக்டர்ஸ் உள்ளவங்க அப்படின்றது தான் அந்த வீடியோ வந்து விளக்கி சொல்ல போகுது. சரி வாங்க நான் வீடியோக்குள்ளே போகலாம். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர். Psychological techniques psy tech Tamil மூலமாக நான் சைக்காலஜி சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோவுக்கு புதியவராக இருந்தாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கலர் சைக்காலஜி ஒவ்வொரு கலராக பார்ப்போம். ரெட் கலர் பண்ண போகிறவங்க. அடுத்து மூணாவதாக நம்ம வந்து ரெட் கலர் பற்றி பார்ப்போம். இந்த ரெட் கலர் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா பேஷன்ஸ், சில பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான பேஷன்ஸ் இருக்கும் இல்லையா, சில விருப்பங்கள் இருக்கும் ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ணிக்கிறதுக்கு. ஸோ ஒரு குறிப்பிட்ட ஸ்கில்ஸ் உடையவங்களாக இருப்பாங்க. ஆசைகள் உண்டவங்க. ஆசைகள் எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எய்மு, ஒரு லட்சியம், ஒரு ஆசை, ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்து மேலே ஆசைப்படுறது, குறிப்பிட்ட ஒரு விஷயத்த ஒரு பேஷனாக வச்சுக்கிறது, இந்த மாதிரி இருப்பாங்க. இதுக்கு ஏன் அப்படி இருக்காங்கன்னா இவங்க மற்றவங்களை காட்டிலும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதாவது ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லக்கூடியவங்க. அங்கே அந்த இடத்துல வந்து ஒரு ஆயிரம் பேர் இருந்தாலும் நான் தனித்து தனிச்சு தெரியணும், என்ன எல்லாருக்குமே தெரியணும் அப்படின்னு நினைப்பாங்க. அட்வென்ச்சர் பண்ணுவாங்க, சாகசம், மலை ஏறுறது, மற்றவங்க செய்ய துணியாத செயல்லாம் செய்கிறது, வேகமான விஷயங்களில் பைக் ரேசிங், ஒரு துணிச்சலான விஷயங்கள் மேலே ஈடுபடுறது, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. மற்றவங்க யாருக்குமே பயப்பட மாட்டாங்க. இந்த ரெட் கலரில் இருக்கிறவங்க மனசில் தோன்றதை சொல்லிடுவாங்க. பேசுகிறத விட செய்யறதுல அதிக ஆர்வம் உள்ளவங்களா இருப்பாங்க இந்த ரெட் கலர் பிடிச்சவங்க.